வணக்கம். டி கோட் தி கோட். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது kaviyarasu kannadhasan அவர்கள் வாழ்வில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். திரைப்பட பாடல்கள் அப்படிங்கிறது நாட்டின் கடைக்கோடி கிராமத்துல, குக்கிராமத்துல, பள்ளிக்கூடமே போகாம மாடு மேய்க்கிற சிறுவன் வரை சென்றடையக்கூடிய வலிமை பெற்றது. அப்படியான திரைப்பட பாடல்கள் மூலம் பாமர மக்களுக்கும் அறிவு புகட்டிய kaviyarasu kannadhasan வாழ்வுல ஒரு நாள் இப்படி நடக்குது. ஒருமுறை சென்னை வானொலியில ஒரு பேராசிரியை தமிழ் இலக்கியங்களும் திரைப்பட பாடல்களும் அப்படிங்கிற தலைப்புல உரையாற்ற போறாங்க. இலக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ள பல விஷயங்களை kaviyarasu kannadhasan எடுத்து தன்னுடைய பாடல்களில் எப்படி கையாண்டிருக்காருன்னு விளக்கி, கிட்டத்தட்ட kaviyarasu kannadhasan சங்க இலக்கியங்களில் இருந்து copy அடிச்சு தன்னுடைய பாடல்களில் எழுதியிருக்காரு அப்படின்னு அந்த பேராசிரியை உரை நிகழ்த்துறாங்க. அது அப்படியே வானொலியில் ஒளிபரப்பாகுது. ஒளிபரப்பான அரை மணி நேரத்துல அந்த பேராசிரியைக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவங்க எடுத்து பேசினா மறுமுனையில் நான் கண்ணதாசன் பேசுறேன் அப்படின்னு சொல்லவும் அவங்களுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. ஆனா கண்ணதாசன் தொடர்ந்து பேசுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வானொலியில உங்களுடைய உரையை கேட்டேன், ரொம்ப அருமையா பேசியிருந்தீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புறேன். பண்டைய இலக்கியங்களிலும் இதிகாசங்களிலும் சொல்லப்பட்டிருக்க பல நல்ல விஷயங்கள் உங்களை மாதிரி பேராசிரியர்கள் பண்டிதர்கள் மட்டத்தோட நின்று போயிடுது. ஆனா திரைப்பட பாடல்கள் நாட்டின் கடைகோடி குக்கிராமத்திற்கும் பள்ளிக்கூடமே போகாம மாடு மேய்க்கும் சிறுவன் வரைக்கும் சென்று சேரக்கூடிய வலிமையுடையது. அதனால இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டுள்ள பல நல்ல விஷயங்கள் அவங்களுக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக அதெல்லாம் எளிமைப்படுத்தி பாட்டா தர்றேன். உதாரணமா திருமணங்களில் ஓதப்படுற சமஸ்கிருத மந்திரத்துல கணவன் மனைவிக்கு இடையேயான மன ஒற்றுமையை எடுத்துக்காட்ட, நான் மனமாக இருந்து நினைப்பேன், நீ வாக்காக இருந்து பேசு என்று ஒரு வரி வரும். அது நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? அதுவே நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் அப்படின்னு எழுதும்போது பெரும்பாலான மக்களை சென்று சேர்ந்தது. இது தவறுன்னு சொல்றீங்களா அப்படின்னு கவியரசர் கண்ணதாசன் கேட்க என்ன பதில் சொல்ல முடியும்? வானொலியில அந்த பேராசிரியை நிகழ்த்திய உரைக்கு kaviyarasu kannadhasanஇடம் மனதார மன்னிப்பு கேட்டு போனை வைக்கிறாங்க. அந்த நிகழ்வுக்கு அப்புறம் இப்படி சொல்றாங்க, kaviyarasu kannadhasan அப்படி சொன்னதிலிருந்து அவர் மீது நான் கொண்டிருந்த மதிப்பு பல மடங்கு அதிகரிச்சுது. ஏன்னா அவர் சொன்னது 100க்கு 100 உண்மை. இந்த பாடல் பத்தின கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம தமிழதிகாரம் யூடியூப் தளத்தை subscribe பண்ணுங்க. இதே போல வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.